வணக்கம். Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆளும் கட்சி அரசியல்வாதிகளுக்கு எதிரான பிடியாணை ரத்து. கூண்டோடு நடக்கும் கைதுகளால் பலருக்கு உதறல், நகையாடும் NPP அமைச்சர். கைது செய்யப்படுவாரா விஜய்? ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. போலீஸ் தொடர்பில் கெஹல்பத்தர பத்மே வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். மன்னார் காற்றாலை திட்டத்தினால் ஆபத்தொன்றுமில்லை, அமைச்சர் திட்டவட்டம். தமிழகத்தில் தொடரும் பதற்றம். தேவக கூட்டத்தில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் உறவினர்களிடம் ஒப்படைப்பு. ராஜபக்சர்களின் ஆட்சியில் வடக்கு கிழக்கில் எமக்கு முழு சுதந்திரம், புலம்பும் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர். மன்னார் காற்றாலை திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து வவுனியாவில் போராட்டம். தொடர்பான விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சர் வசந்த சமரசிங்க, பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க மற்றும் கடுவலை நகராதிபதி ரஞ்சன் ஜெயபால் ஆகியோருக்கு எதிராக பிடியாணை ரத்து செய்யப்பட்டுள்ளது. தேசிய தொழிலாளர் சங்கத்துக்கு உரித்தான தெஹிவளையில் அமைந்துள்ள கட்டடம் ஒன்றை முறைகேடான வழியில் குத்தகைக்கு வழங்கிய குற்றச்சாட்டில் அமைச்சர் வசந்த சமரசிங்க, பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க மற்றும் கடுவலை நகராதிபதி ரஞ்சன் ஜெயலால் ஆகியோருக்கு எதிராக கல்கிசை நீதிமன்றம் அண்மையில் பிடியாணை பிறப்பித்திருந்தது. குறித்த வழக்கு தொடர்பாக குற்றப்புலனாய்வு போலீசார் சட்டமா அதிபரின் ஆலோசனையை கோரியிருந்தனர். மேற்குறித்த மூவருக்கும் எதிரான பிடியாணையை ரத்து செய்யுமாறும் அவர்களுக்கு எதிராக போதிய சாட்சியங்கள் இல்லை என்றும் சட்டமா அதிபர் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது கல்கிசை முன்னைய நீதவான் மூலம் பிறப்பிக்கப்பட்டிருந்த பிடியாணையை ரத்து செய்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி மைத்ரி குணரத்ன இது தொடர்பில் கடும் ஆட்சேபம் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசின் ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கையால் எதிர்க்கட்சிகளுக்கு உதறல் ஏற்பட்டுள்ளது என்று அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சில ஒன்றிணைவுகள் அச்சம் காரணமாகவே ஏற்படுகின்றன. பாதாள குழு உறுப்பினர் கெஹல்பத்தர பத்மே உள்ளிட்ட மூவரை இந்தோனேஷியாவில் வைத்து நாங்கள் கைது செய்த போது அவர்கள் அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கவில்லை. கைது பயத்தில் பெக்கோசமன் என்பவரின் வீட்டுக்கு சென்று ஒளிந்திருந்தனர். இதனால் அனைவரையும் கூண்டோடு கைது செய்வதற்கு காவல்துறையினரால் முடிந்தது. அவர்களுக்கு ஏற்பட்ட அச்சம்தான் அனைவரையும் ஒரே இடத்தில் ஒன்று கூட வைத்தது. இவ்வாறுதான் எதிர்க்கட்சிகளுக்கு அச்சம் ஏற்பட்டுள்ளது. அந்த அச்சத்தால் தான் எதிர்க்கட்சியினர் ஓரணியில் இணைந்து வருகின்றனர். எதிர்க்கட்சிகளை திட்டமிட்டு ஒடுக்க வேண்டிய நோக்கமும் தேவையும் எமக்கில்லை. எத்தனை தரப்பு ஒன்றாக இணைந்தாலும் சட்டம் நடைமுறையாகியே தீரும் என்றார். கரூர் பிரச்சார கூட்டத்தில் சிக்கி பலர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் விசாரணை ஆணையம் அறிக்கை அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் கைது செய்யப்படுவாரா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் அளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இந்த விடயம் தொடர்பில் ஆராய உயர் நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஆணையகம் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் மூலம் உண்மைகள் வெளிவருவெனவும் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஒரு அரசியல் கட்சி கூட்டத்தில் இத்தனை பேரை இழந்து துயரமான சம்பவம் இதுவரை நடக்கவில்லை, இனிமேல் நடக்கக்கூடாது என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இந்த சம்பவத்தில் உயிரிழந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 10 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அரசியல் நோக்கத்தோடு எதையும் சொல்ல விரும்பவில்லை. விசாரணை ஆணையம் அறிக்கை அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். பிரபல பாதாள உலக குழு தலைவர் கெஹல்பத்ர பத்மே இலங்கை போலீஸ் திணைக்கள அதிகாரிகள் தொடர்பிலான சில அதிர்ச்சி தகவல்களை வெளியிட்டுள்ளார். கெஹல்பத்ர பத்மே, கமாண்டோ சலித்த பெக்கோசமன் உள்ளிட்ட பிரபல பாதாள உலக குழு உறுப்பினர்களை கைது செய்வதற்கு இலங்கை மற்றும் இந்தோனேஷிய காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்திருந்தனர். கெஹல்பத்ர பத்மேவுக்கு இந்த நடவடிக்கை தொடர்பில் முன்கூட்டியே தெரியப்படுத்தப்பட்டிருந்தது எனவும் போலீஸ் உத்தியோகஸ்தர்களே இது குறித்து கூறியதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் சர்வதேச போலீசாரினால் பிறப்பிக்கப்பட்ட சிகப்பு எச்சரிக்கை அறிக்கை தொடர்பிலும் முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டிருந்தது என தெரிவிக்கப்படுகின்றது. இன்டர்போல் போலீசாருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கெஹல்பத்ர பத்மேவின் புகைப்படத்தையும் சில போலீஸ் அதிகாரிகள் பத்மேவுக்கு அனுப்பி வைத்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இலங்கை போலீஸ் குழு ஒன்றில் இந்தோனேஷியா சென்றுள்ளமை தொடர்பில் கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் பத்மே உள்ளிட்டவர்கள் வேறு இடத்துக்கு தப்பி சென்றுள்ளனர். மன்னார் காற்றாலை திட்டத்துக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு அனைத்து வேலைகளும் முன்னைய ஆட்சியாளர்களினால் முன்பே செய்து முடிக்கப்பட்டுள்ளதாக கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். கல்வி அபிவிருத்தி குழுமத்தின் ஏற்பாட்டில் மன்னார் மாவட்ட முன்பள்ளி கல்விக்கூடம் பற்றி கருத்தரங்கு ஒன்று மன்னார் மாவட்ட செயலக மருத மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்நிகழ்வை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மன்னாரின் கனிய மணல் அகழ்வு சம்பந்தமாக இதற்கு முன்னால் கூட முதல் தடவையாக நான் தான் கருத்து தெரிவித்தேன். மன்னார் கிராமம் எதிர்காலத்தில் அத்துப்பட்டி கிராமமாக மாறிவிடும் என்று கனியமணல் அகழ்வினூடாக ஏற்படுகின்ற ஆபத்து தொடர்பில் தெரிவித்தேன். காற்றாலை மின் உற்பத்தி அமைப்பது தொடர்பிலான பிரச்சினை ஒரு பூதாகரமாக பிரச்சினையாக மாறியுள்ளது என்பது உண்மை. அது தொடர்பில் ஜனாதிபதிகளினால் பல சுற்று பேச்சுக்கள் நடாத்தப்பட்டது என்பது உண்மை மற்றும் அது தொடர்பில் பல்வேறு ஆய்வுகள் செய்யப்பட்டு முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது என்பது உண்மை. இருந்தும் இந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களை அமைப்பதற்கு நாங்கள் அனுமதி கொடுக்கவில்லை. முன்னைய ஆட்சியாளர்கள் அனுமதி கொடுக்கப்பட்டு இன்று அனைத்து வேலைகளும் செய்து முடிக்கப்பட்ட தருவாயில் தற்பொழுது அனுமதி மறுக்கப்படுமாக இருந்தால் இந்த விடயங்களுக்கான கோடி மில்லியன் ரூபாக்கள் பெறுமதியான பணத்தினை மீண்டும் அரசாங்கம் ஊடாக அந்த நிறுவனங்களுக்கு செலுத்த வேண்டி வரும். இதனால் இங்கிருக்கின்ற மக்களிடம் நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கின்ற விடயம் என்ன என்றால், காற்றாலை ஊடாக மன்னாருக்கு பாதிப்பு வருமாக இருந்தால், மன்னார் மண்ணுக்கு பாதிப்பு வருமாக இருந்தால் அதற்கான அனுமதியினை நாங்கள் கொடுத்திருக்க போவதில்லை. அந்த வகையில் எல்லா வகையிலும் செயற்பட்ட ஆய்வுகள் மூலமாக எங்களுக்கு தெரிகின்றது அவ்வாறான பாதிப்பு இல்லை என்ற உண்மை தெரிகின்றது. கடந்த காலத்தில் பல இடங்களில் சாவகச்சேரி மற்றும் புத்தளத்தினை எடுத்துக்கொண்டாலும் மீன்கள் எல்லாம் வரப்போவதில்லை என்றார்கள். இன்று சென்று கேட்டபோது அந்த இடத்தில்தான் அதிகளவான மீன்கள் வளருகின்றது, எந்தவிதமான பாதிப்பும் இல்லை என்று சொல்கின்றார்கள். காற்றாலை மின் நிலையம் அமைப்பது என்பது இன்று உலக நாட்டில் இருக்கின்ற முக்கியமான துறை. எங்களின் நிலத்துக்கும் நீருக்கும் மற்றும் உயிரினங்களுக்கும் பாதிப்பு வராது என்கின்ற உத்தரவாதத்தின் அடிப்படையில் தான் கடந்த காலங்களில் செய்து முடிக்கப்பட்ட அந்த துறையிலான வேலையினை செய்து முடிப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். இது குறித்து உரிய அமைச்சர்கள் வந்து மீண்டும் பேச்சுவார்த்தை நடாத்துவார்கள் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது என அவர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் கரூரில் பிரச்சார கூட்டம் ஒன்றில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாக சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 39ஆக அதிகரித்துள்ளது. அவர்களில் 5 சிறுவர்களும் 5 சிறுமிகளும் 17 பெண்களும் 12 ஆண்களும் அடங்குகின்றனர். இதில் 35 பேரின் உடல்கள் அவர்களின் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றது. அதே நேரம் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தமிழக வெற்றிக் கழக பிரச்சார கூட்டத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தற்பொழுது வரை 38 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் 12 பேர் ஆண்கள், 16 பேர் பெண்கள் மற்றும் 10 குழந்தைகள் மொத்தம் என 38 பேர் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழக வெற்றிக் கழக பிரச்சார கூட்டத்தில் சிக்கி 29 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தலைமையிலான பிரச்சார கூட்டம் இடம்பெற்றது. குறித்த இடத்துக்கு தாய்மார்கள், குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் என ஆயிரக்கணக்கான மக்கள் வருகை தந்திருந்தனர். இந்நிலையில் கழகத்தின் தலைவர் விஜயை காண குவிந்த இடத்தில் பெரும் நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த நெரிசலில் சிக்கி 22 பேர் மயக்கமடைந்துள்ள நிலையில் அவர்களுக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 10 பெண்கள் மற்றும் 6 குழந்தைகள் என மொத்தம் 29 பேர் வரை உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ராஜபக்சர்களின் ஆட்சி காலத்தில் வடக்கு கிழக்கில் முழு சுதந்திரத்துடன் செயற்பட்டோம் என மட்டக்களப்பு ஸ்ரீ மங்களராமய விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசின் ஆட்சியில் அவ்வாறு செயல்பட முடியாது உள்ளது என்று அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் எந்த பகுதிக்கு சென்றாலும் எப்படியான சவால்கள் வந்தாலும் எமது நாட்டின் வீரம் மிகுந்த தலைவர்கள் தொடர்பிலும் சிரேஷ்ட தலைவர்கள் தொடர்பிலும் நாங்கள் கதைப்போம். ஏனெனில் பௌத்த சமயத்தை அவர்கள் பாதுகாத்துள்ளனர். மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்திலும் கோட்டபாய ராஜபக்ச ஆட்சி காலத்திலும் எமக்கு எவரிடமும் அடிபணிய வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கவில்லை. வடக்கு கிழக்கில் முதுகெலும்புடன் செயற்பட்டு பௌத்த சாசனத்தை பாதுகாத்தோம். அதேபோல் தொல்லியல் இடங்களை பாதுகாப்பதற்குரிய வேலை திட்டங்களையும் முன்னெடுத்தோம். ஆனால் தற்போது அவற்றின் மீதான பிடிமானங்களை இழந்துள்ளோம். இது தொடர்பாக கதைக்கும் போது எம்மை அரச எதிர்ப்பாளர் என்று கூறுகின்றனர். சில கட்சிகளுக்கு சார்பாக செயற்படுகின்றோம் என விமர்சிக்கின்றனர். அரசியல் சாசனத்தை பாதுகாப்பதற்கான உரிமையை அரசு எமக்கு வழங்க வேண்டும் என்றார். மன்னார் பகுதியில் நிறுவப்பட்டுள்ள காற்றாலை மின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளுக்கு கண்டனம் வெளியிட்டும் வவுனியாவில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் நேற்று வவுனியா பழைய பேருந்து நிலைய பகுதியில் மக்கள் போராட்ட இயக்கம் மற்றும் வவுனியா மாவட்ட சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பு ஆகியன இணைந்து முன்னெடுத்திருந்தது. மன்னாரில் கடந்த 56 நாட்களாக போராடி வரும் மக்களின் உணர்வுகளை மதிக்காமல் இந்த அரசு மக்களுக்கு விரோதமான முறையில் காட்டுமிராண்டித்தனமான செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளது.
எனவே இந்த திட்டத்தை அரசு உடனடியாக மீள்பரிசீலனை செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர். அத்துடன் அங்கிருந்த நகரின் பல்வேறு பகுதிகளுக்கு பேரணியாக சென்ற போராட்டக்காரர்கள் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கியும் வைத்திருக்கின்றனர்.
செய்தியின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஆளும் கட்சி அரசியல்வாதிகளுக்கு எதிரான பிடியாணை ரத்து. கூண்டோடு நடக்கும் கைதுகளால் பலருக்கு உதறல் நகையாடும் NPP அமைச்சர். கைது செய்யப்படுவாரா விஜய்? ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. போலீஸ் தொடர்பில் கெஹல்பத்ர பத்மே வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். மன்னார் காற்றாலை திட்டத்தினால் ஆபத்தொன்றுமில்லை, அமைச்சர் திட்டவட்டம். தமிழகத்தில் தொடரும் பதற்றம். தேவக கூட்டத்தில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் உறவினர்களிடம் ஒப்படைப்பு. ராஜபக்சர்களின் ஆட்சியில் வடக்கு கிழக்கில் எமக்கு முழு சுதந்திரம் புலம்பும் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர். மன்னார் காற்றாலை திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து வவுனியாவில் போராட்டம்.
இத்துடன் தமிழ்வினின் பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin எனும் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.